Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஹீரா ஹெர்பல் ஹேர் வாஷ் இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி நம்ம மேக் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். என்னென்ன அதில் போடுறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்னென்ன சிஸ்டர் ஆட் பண்ணுறீங்க, எல்லாம் எங்களுக்கும் காட்டினா நாங்களும் அதை ப்ரிப்பேர் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி நான் என்னென்ன போடுறேன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன். சொல்லி கூட ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சாரி, கொஞ்சம் ஒர்க்கில் பிஸியாக இருந்துட்டேன். ஆர்டர்ஸில் நான் மட்டும் தனியாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வீடியோஸ் போடுறதுக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப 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 thanks. நிறைய ஆர்டர்ஸ் வருது, வாட்ஸ்அப்பில் நிறைய என்கொயரிஸும் வருது. நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்த ஷார்ட்ஸ் தான் நிறைய போட்டிருக்கேன். ஷார்ட்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நல்லா நமக்கு ஆர்டர்ஸ் கொடுக்குறது. வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு வீடியோவாக போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இன்றைக்கி வந்து வீடியோவாக கொஞ்சம் மேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு. லாங் வீடியோவாக என்னால் போட முடியலனால கொஞ்சம் ஷார்ட் வீடியோவாக போட்டுறேன். சரியா? நான் என்னென்ன ஆட் பண்ணுறோம் நம்ம இதில் இருந்தால், நமக்கு நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளோட ஹெர்பல்ஸ் இருக்கு இல்லையா, நம்மளோட மூலிகைகள், நம்மளை சுற்றி இருக்கிறதே நிறைய மூலிகைகள் தான் இருக்குது. அதை தான் நம்ம வந்து பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுறோம். ஷியக்கா, ரீட்டா, பச்சை பயிறு, ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ரோஸ்மேரி, பட்ரோஸு, கரிசலாங்கண்ணி, கொய்யா இலை, மருதாணி இலை, நெல்லிக்காய், காய்ந்த வேப்பிலை, வெந்தாமரை இதழ், நொச்சி இலை, அது மாதிரி ஆளி விதை, இது மாதிரி ஃப்ளாக்ஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி நிறைய வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து எனக்கு இங்கே பக்கத்தில் கிடைக்கிறது எல்லாமே நான் வந்து எடுத்து நானே காய வச்சு தான் யூஸ் பண்ணேன். கிடைக்காதது வந்து நான் வந்து நாட்டு மருந்து கடையிலேருந்து தான் கொண்டு வந்து காய வச்சு அதை வந்து நம்ம ஃபைன் பவுடராக கடையில் கொடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி நாம் வந்து பேக் பண்ணுறோம். உங்களுக்கு இதில் இருக்கிறது எல்லாமே போட்டு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நம்மளுக்கு பக்கத்தில் நமக்கு என்ன கிடைக்குதோ, நம்ம முடிக்கு பெனிஃபிட்டாக என்ன கிடைக்குதோ நாம் அதை போடலாம். நம்ம இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்மளோட முடிக்கு நல்ல ஹேர் க்ரோத் வந்து நல்லாவே தெரியும் உங்களுக்கு. நீங்கள் வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கும்போது நம்ம நாமளாக எடுத்து நாமளாக செய்யும்போது நாம் செஞ்சு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். முடியாத பட்சத்தில் இப்போ சிட்டியில் இருக்கோம், நமக்கு இந்த இதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆர்டர் போடுங்க. உங்களுக்கு தரமாக செஞ்சு நாம் வீட்டுக்கு எப்படி நான் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரியும் நான் உங்களுக்கு செஞ்சு கொரியர் பண்ணுறேன். எல்லாருக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் நிறைய ரிசல்ட் சொல்லியிருந்தாங்க. போன வாரம் கூட சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து அவங்களோட பையனுக்காக நம்மளோட hair வாஷும் ஹேர் ஆயிலும் வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு டேண்ட்ரஃப்காகன்னு சொல்லி தான் வாங்கியிருந்தாங்க. டேண்ட்ரஃப்க்கு நல்ல ரிசல்ட் இருக்குது சிஸ்டர். என் பையன் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணுறாரு, ஆனால் நல்லாவே டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் ஆகிருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி டேண்ட்ரஃப்க்கு, க்ரே ஹேருக்கெல்லாம் நல்லாவே நம்மளோட ஹேர் வாஷும் இருக்கட்டும், ஹேர் ஆயிலும் இருக்கட்டும், நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. இதில் இருக்கிற நம்மளோட அந்த வேப்பிலை இருக்கட்டும், கையாந்தரை இருக்கட்டும், இதெல்லாமே நம்மளுக்கு டேண்ட்ரஃப்க்கு, முடிக்கு எல்லாமே நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். நம்ம பாதாம் பிசின் எல்லாம் போடும்போது பாதாம் பிசின், ஆளி விதையெல்லாம் நம்ம இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ட்ரை ஆக விடாமல் நம்மளோட முடியை வந்து ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கக்கூடிய தன்மை இதுக்கு. செம்பருத்தி பூக்கு, செம்பருத்தி இலைக்கு எல்லாம் நம்ம முடியை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கக்கூடிய தன்மை இருக்குது. நம்மளோட முடியை வந்து கண்டிஷ்னராக வச்சுக்கணும். நம்ம தனியாக கண்டிஷ்னர் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இதில் இருக்காது. நமக்கு வந்து நம்மளோட ஷியக்காய் பவுடர் நம்ம யூஸ் பண்ணும்போது அதை வந்து ஹேர் மாஸ்க்காக கூட 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ஹேர் மாஸ்க்காக கூட ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவணும். நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணால் ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம ஹேர் ஆயிலை பற்றியும் இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள், இன்னொரு முறை நான் வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். நான் இது வந்து லாஸ்ட் பேட்ச் எடுக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருந்தேன். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு நான் போடுறதுக்கும், இது வாய்ஸ் எடிட் பண்ணி கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு சிஸ்டர். என்ன ஆஃபர்னு சொல்லிட்டா, நம்ம Heera herbal hair oil and hair wash powder இது வாங்கும் போது நமக்கு ஹீரா ஹெர்பல்ஸோட ஹெர்பல் சோப் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஹீரா ஹெர்பல் சோப்புன்னா நாம் 15 விதமான சோப்புகள் வந்து நான் வீட்லேயே வந்து நம்ம ஹெர்பல் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஹெர்பல்ஸை வச்சு எந்த இதுவும் இல்லாமல், கெமிக்கல்ஸும் இல்லாமல் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஹெர்பல்ஸை வச்சு சோப்ஸு, ஆலோவேரா சோப், குப்பைமேனி சோப், மஞ்சிஸ்தா, goat milk, rose milk soap, neem soap, sandalwood soap, rice flour soap, கஸ்தூரி மஞ்சள், முல்தானி மட்டி, வெட்பாலை, சார்கோல் சோப்பு, கொலாஞ்சி சோப்பு, அதுக்கு சாக்லேட் காஃபி சோப், நலங்கு மாவு சோப் அப்படின்னு சொல்லிட்டு 15 ஐட்டம்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் ஆஃப் சோப்ஸை நம்ம வீட்லேயே பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் ஹேர் ஆயிலும் ஹேர் வாஷும் ஆர்டர் பண்ணால் அது கூட நமக்கு ஒரு சோப்பு ஃப்ரீயாக கிடைக்கும். இது எல்லாமே போட்டு அரைச்சி காய வச்சு சலிச்சு பேக் பண்ணி தான் உங்களுக்கு வருது. நம்ம வந்து எடுத்து கஞ்சி வடிக்கிறோம் இல்லையா, அது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம தலையில் ரொம்பவும் நல்ல பெனிஃபிட் சீக்கிரமாகவே நமக்கு கிடைக்கும்.
இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக திரும்ப திரும்ப நமக்கு வந்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் நிறைய ரிவ்யூஸ் வந்துட்டு தான் இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாருக்குமே பெஸ்ட்டாக கொடுக்கணும், நம்ம வீட்டுக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி தான் போட்டுட்ருக்கேன். அப்புறம் ஹீரா ஹெர்பல்ஸோட சத்து மாவு மிக்ஸு, அதை பற்றி கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். நம்மளோட பாரம்பரிய அரிசிகளை வச்சு நம்ம செய்யக்கூடியது. அதுக்கு அதை பற்றி கண்டிப்பாக இன்னொரு முறை சொல்கிறேன் சிஸ்டர். பாய்.